அம்மா பால்.
ஐயா இங்க இருக்கான்பா. அம்மா போய் பத்து வருஷம் ஆச்சு, இன்னும் என்ன அம்மா பால்?
பசுமாட்டுல கறந்ததுனால அம்மா பால்.
அம்மா பாலுக்கு நல்ல வழக்கம்பா. கோபாலு, நீ எம்ஜிஆர் கட்சியா?
சாமி எப்படி சாமி கண்டுபிடிச்சீங்க?
அம்மாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றிய, அதனால கேட்டேன்.
மன்னிச்சிடுங்க சார், இண்டு.
ஹிந்து எல்லாரும் தான்ப்பா தூக்கி எறிறாங்க, ஆனா கிழிஞ்சிடாது, ரொம்ப ஸ்ட்ராங். அக்கா இந்த பாலை வாங்கி வை. என்னக்கா வாய மூடிட்டு இருக்க? ஜெயின மதத்துல சேர்ந்துட்டியா?
நீ கூட தான் தாடி வளர்த்துக்கிட்டு இருக்கிற, இஸ்லாம் மதத்துல சேர்ந்துட்டியா? வாயில ஹெலி கடிச்சிருச்சுடா.
வடைய பொரியல வைக்காம வாயில வச்சா எலி கடிக்கத்தான் செய்யும்.
ஆமாடா, உன் வீட்டுல வந்து ஊழியம் பாக்குறதுக்கு வடையா திங்கிற, இட்லியா முழுங்குறேன். அடே, காணாம போன என் கடங்கார மகனே வைத்தி, உன்னை தேட வந்ததுக்கு இந்த வீட்டுல நாமாடா உழைச்சி ஓடா செய்யறது.
அக்கா அக்கா தெரியாம சொல்லிட்டேன்க்கா.
நீ தெரிஞ்சுதான்டா சொல்லியிருப்ப. பேசாம எனக்கு காசுக்கு ஒரு டிக்கெட் எடு.
காப்பிய குடிச்சிட்டு அப்புறமா காசிக்கு போ. அட போக்கா, வாய திறந்தா எம்ஜிஎம் சிங்கம் தான். ஏய் கிருஷ்ணா, ஃபேனை ஆஃப் பண்ணுப்பா. நீ எழுதின கதையெல்லாம் பறக்குது.
ஏன்பா என் கதை என்ன பிட் நோட்டீஸா? உதயரேகை இந்த வார இஷ்யூக்கு உடனே அனுப்பணும்.
கிருஷ்ணா, நீ டாக்டரா போறியா இல்ல ரைட்டரா போறியா? டாக்டருக்கு படிக்கிறியேன்னு கேட்டேன். எது உன் எய்ம்?
ஆத்ம திருப்திக்கு ரைட்டர், ஆதாயத்துக்கு டாக்டர். ஓகே? ஐயோ, நான் உடனே பத்திரிகை ஆபீஸ்க்கு ஓடணும்.
அப்படியே காலேஜுக்கும் போகணும், அதை மறந்துடாத.
வணக்கம் சார்.
அடே கிருஷ்ணாவா, வாமா.
இந்தாங்க சார் இந்த இஷ்யூக்கு.
ரொம்ப தேங்க்ஸ்மா. கிருஷ்ணா, உன் கதை வராம இந்த வாரம் இஷ்யூவே ரெடி ஆகல. உட்காருமா, உட்கார். காஃபியா?
ஐயோ, காப்பி அடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது சார். என் ஐடியாஸ் எல்லாம் எப்பவுமே ஒரிஜினல் தான்.
அது இல்லம்மா, வீட்டுல இருந்து காஃபி கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுறியான்னு கேட்டேன்.
பரவாயில்ல சார், நான் காஃபி சாப்பிடறது இல்ல.
அப்படியா? இத பாரும்மா, என் பத்திரிகையினுடைய பிரஸ்டீஜே நீதாம்மா.
ரொம்ப பாராட்டுறீங்க சார்.
நானா? வாசகர்கள் சொல்றாங்கம்மா, எவ்வளவு லெட்டர்ஸ் வந்திருக்கு தெரியுமா? அர்ச்சனா யாரும் அறிமுகப்படுத்த சொல்லி. இந்த பாரும்மா, ஃப்ரண்ட் பேஜ்ல உன் போட்டோவை போட்டு ஒரு ரைட்டப் எழுதிடுறேனே.
இப்ப வேண்டாம் சார். எழுத்துல நான் இன்னும் கிண்டர் கார்டன் லெவல் தான். ஒரு ஜெயகாந்தன் இல்ல லாசர் அளவுக்கு வளர்ந்துட்டேன்னா அப்புறமா பாத்துக்கலாம்.
அது என்னம்மா உன்னையே நீ குறைச்சிக்கிற?
நிதானமா மேல போனா நிலைச்சு நிக்கலாம். அதான்.
ஓ
ஆவி சார், ஒரு ரிக்வெஸ்ட்.
சொல்லுமா.
நானா சொல்ற வரைக்கும் நான் யாருங்கிற உண்மை வாசகர்களுக்கோ வேற யாருக்கோ தெரியக்கூடாது. வரேன் சார்.
ஆ,
எழுந்துரு எழுந்துரு முதல்ல. நீ படிச்சவனா? மேனேஜ் இருக்கா உனக்கு? ரொம்ப பழகின பக்கத்துல பட்டுன்னு உட்காந்துட்டியே. உட்கார்ந்து இருக்கிறவ பொம்பளைன்னு தெரியலையா?
கூடைக்கு பதிலா நான் உட்காரக்கூடாதா?
கூட ஏன் உட்கார்ந்து அதை சொல்லு. இந்த மாதிரி ஆளுங்க பொம்பளைங்களை இடிக்கிறதுக்குன்னே பஸ்ல வர்றானுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க உட்காருங்க.
பரவாயில்லைங்க.
It's all right.
ம், உட்காரலாம். காலேஜ்ல படிக்கிறவளாச்சே, மடியில கூட உட்காரலாம்.
இந்த வயசுல உங்களுக்கு இப்படி ஒரு அசிங்கம் பிடிச்ச சிந்தனையா?
Car park, car park, car park, car park, car park.
What's all this?
நம்ம காலேஜ்ல சட்டம் கொஞ்சம் கோணலா போயிட்டு இருக்கு, அது சரி பண்ணிட்டு இருக்கேன்.
What's wrong?
Mister Vijayan மட்டும் பார்க்கிங் ரூல்ஸ் மீறி காரை இங்க பார்க் பண்றாரு, அப்புறம் மத்தவங்களுக்கு எல்லாம் ஏன் ரூல்ஸ்? சரி, சட்டத்தை இவர் ஃபாலோ பண்ணல, சட்டமாவது இவர் ஃபாலோ பண்ணட்டுமே. இனிமே car parking only here.
Here here.
Silence.
நீங்க படிக்கிறீங்களே இந்த காலேஜ் பில்டிங், அது எது மேல நிக்குது?
அஸ்திவாரத்துல.
அந்த அஸ்திவாரம் கிரவுண்ட் இருக்கே, அது எங்க தாத்தா கொடுத்தது. தாத்தா சொத்துல பேரனுக்கு என்ன ரூல்ஸ்?
இப்போ உங்க தாத்தா இருந்திருந்தாருன்னா இங்க நடக்கிறத பார்த்து வெக்கப்பட்டு தலை குனிஞ்சிருப்பாரு.
She is right. Vijayan, உன் குடும்பத்து பேரை காப்பாத்தணும்னா காரை பின்னால் எடு. Take it away.
Right about hand. இப்ப சொல்லுங்க, நான் பேசுனது நியாயமா? அந்த பொண்ணு பேசுனது நியாயமா?
என்ன கேட்டா பெண்கள் பேசுறதே நியாயம் இல்லைன்னு சொல்லுவேன். நீலவானத்துல அர்ச்சனா என்ன சொல்றா தெரியுமா?
நட்சத்திரம் இருக்குன்னு சொல்றாளாக்கும்.
அடா நீ ஒண்ணு, நாட்டுக்கு எல்லை இருக்கிற மாதிரி நாக்குக்கு எல்லை வேணும்னு சொல்றாடி.
உங்களுக்கு அர்ச்சனாவே தான் கெதி.
என் பத்திரிகைக்கு அவ தாண்டி விதி. அவ கை ஓடலைன்னா என் பிரஸ்ஸே ஓடாது. என்ன உன் பையன் இன்னைக்கு தலையை தொங்க போட்டுட்டு வர்றான்.
என்னப்பா விஜய், என்ன நடந்துச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
கேவலம். ஒரு காலேஜ் பொண்ணு ஓப்புனா உன் மகனை கேவலப்படுத்திட்டாமா?
உன்னையும் ஒரு பொண்ணுதான் கேவலப்படுத்தினாளா?
நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க. விஜய், சாப்பிட்டுட்டு போப்பா.
வேண்டாம்.
ஆமா, நீ எழுதால் கதையில அர்ச்சனா என்ன சொல்றா தெரியுமா?
நான் அழுவேன்னு சொல்றாளா? நீங்களும் உங்க அர்ச்சனாவும் உள்ள துடிச்சு போய் வந்திருக்கான், அத பாப்பீங்களா?
உன் பிள்ளை துடிச்சதை பத்தி சொல்றியே தவிர அந்த பொண்ணு எதுக்காக துடிச்சாலோ?
எல்லாரும் கொடுக்கிற சம்பளத்துல தானே காலேஜ் நடக்குது. இதுல விஜயனுக்கு மட்டும் என்ன தனி ரூல்ஸ்?
அது சரி, அதுக்காக ஓப்பனா ஒரு பையனை இன்சல்ட் பண்ணணுமா?
பப்ளிக்கா மண்டையில தட்டினாதான் சில பேருக்கு புத்தி வரும்பா.
புத்தியும் வரலாம், நீ செய்த காரியத்துக்கு மனசு பத்தியும் எரியலாம். மாணவர் சமுதாயம் இருக்கே, அதுவும் வயசு பிள்ளைங்க, சட்டம் போட்டாலே அதை மீறத ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. ஹேபிட் தானே.
ம், மாஜி ஹெட்மாஸ்டர் தானே, ஸ்டூடெண்ட்ஸ் மேல இருக்கிற அஃபெக்ஷன் இன்னும் போகல. ச்சே, என்ன ஹேபிட்.
Stop it. Wash basin இருக்கும் பொழுது நீ ஏன் பிளேட்ல கை கழுவுன? ஹேபிட் தானே.
உட்காருங்க, டீ கொண்டாரேன்.
என்னது பார்டர் கட்டி வச்சிருக்க?
புரியல? இதுல நம்ம கல்யாண போட்டோ ஒட்டணும். ஆ, இதெல்லாம் இந்த போட்டோ ஒட்டினதுக்கு அப்புறம்.
சரியா போச்சு போ.
அத்தை, பேப்பர்ல பையனை காணோம்னு தான் போடுவாங்க, பையன் கடிச்சிட்டான்னு போட மாட்டாங்களே.
ஏண்டி என் பையனை தேடுறேன்னு கிண்டல் பண்றியா? சதாசிவம்,
காசிக்கு டிக்கெட் தானே, இப்ப வேண்டாம். ரயில் பயணம் எல்லாம் உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. நான் லைப்ரரிக்கு போகணும்.
நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
நான் காவல் இருக்கேன்.
ஏன்க்கா எதுக்கு எடுத்தாலும் சலிச்சுக்கிற?
பின்ன அடிக்கடி நாய் மாதிரி காவல் வச்சுட்டு போயிடுறீங்களே. வாசல்ல அத்தை ஜாக்கிரதைன்னு போர்டு போட்டுடுங்க.
போர்டு போட்டா தான் தெரியுமா?
அடே காணாம போன என் கடங்கார மகனே.
அம்மா
வைத்தியா?
இல்ல, வாஞ்சி.
என்ன வாஞ்சி?
கே வாஞ்சி.
எங்க வந்த?
அர்ச்சனாவை பார்க்கணும்.
அர்ச்சனை அபிஷேகம் எல்லாம் கோயில்ல பாக்கணும்.
இல்ல, என் மானசீக எழுத்தாளர் அர்ச்சனாவை பார்க்கணும். நான் அவங்களோட விசிறி. அவங்க ஒவ்வொரு கதையையும் ரசிச்சவன், ருசிச்சவன், கரைச்சு குடிச்சவன். அவங்களுக்காக என் உயிரையே விட்டுடுவேன்.
அப்படியா?
ம், இவனை விட்டு வைத்திய கண்டுபிடிக்க சொன்னா என்ன? ம். ஆமா, நீ அர்ச்சனாவை பாத்திருக்கியா?
இல்லையே.
நல்லா பாரு, நான் தான் அர்ச்சனா.
நீங்க நீங்க தான் அர்ச்சனாவா?
ஏன் வேற அர்ச்சனா இருக்காங்களா?
இல்ல, இந்த வயசுலயா இளம் உள்ளங்களை கிளுகிழுக்க வைக்கிறீங்க.
எந்த வயசுலயும் கிளுகிழுக்க வைக்கலாம்ப்பா.
காயகல்பம் சாப்பிடுறீங்களா?
இல்ல, காப்பி தான் சாப்பிடுறேன்.
ஐயோ, உங்க கைய கொஞ்சம் கொடுங்க.
இந்த மோதிரத்தை கழட்ட முடியாதுப்பா.
வேண்டாங்க, எத்தனை மோதிரம் வேணாலும் நான் போடுறேன், கொடுங்க.
இந்தா. ஐயோ ஐயோ, எச்சி பண்ணிட்டியே.
என் ஆர்வம் அன்னாடம் கண்டு ரசிக்கணும் எழுத்த. அதுக்கு நீங்க அனுமதி தருவீங்களா?
தர்றேன்ப்பா, ஆனா உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணுமே.
சொல்லுங்க. நாய் காத்துக்கிட்டு.
எங்கப்பா?
உங்க நாய் நான் தான்.
ரொம்ப நன்றி உள்ளவனா இருக்க. இரு வர்றேன்.
காப்பி வேண்டாங்க,
போட்டா காப்பி கொண்டாரப்பா. காணாம போன என் அஞ்சு வயசு மகன் வைத்தி, அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீன்னா.
பிடிக்கிறேன். உங்களுக்காக காணாம போன பிள்ளைய என்ன புருஷனையே பிடிக்கிறேன்.
ரசிகனா பேசு, ரவுடித்தனமா பேசுறியே. இரு வர்றேன். நாக்கால என்ன பண்ற?
நீங்க உட்கார்ந்த இடத்தை தொட்டு முத்தம் கொடுத்தேன்.
ஐயய்ய, எச்சி பண்ணிட்டியேப்பா. சரி பரவாயில்ல, இந்த போட்டா.
அடடடடா, அபிமான எழுத்தாளர் மகன் அவங்களையே உரிச்சு வச்சிருக்கான்.
இப்ப என்ன உரிக்கிறான்?
உரிக்கவே மாட்டான். இந்த நாய் உங்களுக்காக ஓடி நாலு இடத்துல தேடி எப்படியாவது அந்த வைத்திய கொண்டு வந்து நிறுத்துறான். இப்ப ரசிகன் பறக்கிறான்.
அப்பா வாஞ்சி, அப்பா அடே, என்ன இவன் மகனை பத்தி ஒரு விபரமும் கேட்காம போயிட்டானே. வெறி பிடிச்ச ரசிகன், எப்படியும் கண்டுபிடிச்சிருவான். அடே, காணாம போன என் கடங்கார மகனை வைத்தி.
சார், இன்னைக்கு கார சட்னி சாப்பிடலையா?
கார சட்னி நிறைய சாப்பிட்டேன்பா.
எங்க வீட்லயா?
காலேஜ்ல.
பிச்சைக்கார பையன் ஏன்டா அலையற? நான் சொல்ல மாட்டேன் சார் கிட்ட. சார் தங்கமான பையன் சார், படிக்கணும்னு பட்டணத்துக்கு வந்தான். இப்படி கெட்டு போய் வெயிட்டர் தொழில் பாக்கலாம் சார். அதே அவங்க அப்பன் தெரியல, அயோக்கிய குடிகார பையன். அவனுக்கு கொஞ்சம் தாராளமாவே டிப்ஸ் தரலாம் சார். இதுல இருபது ரூபாய் நாற்பது பைசா இருக்கு, அப்படியே கூட தரலாம், தப்பு இல்ல சார்.
அப்படியா? இந்தாப்பா ஆமா, உங்க அப்பா யாரு?
எடுத்துக்க. நான் தான்.
மேடம் வரா, போய் ஜாயின் பண்ணிக்க.
ஓகே.
லெட்டர் போஸ்ட் பண்ண மறந்துடாத.
ம். ஹே கிருஷ்ணா, குடுடி புக்க நான் சுமக்கிறேன். என்னடி விளையாட்டு இது? அவ புக்க சுமக்கிறதுனால எனக்கு அவ புத்திசாலித்தனம் வரலாம் இல்லையா? Follow me. சரியான லூசுடி இவ.
கிருஷ்ணா,
சார்,
உனக்கு லவ் லெட்டர் வந்துச்சுன்னா பீரோல வச்சுக்க, புஸ்தகத்துல வைக்காத.
One minute sir. Ladies and gentlemen, your attention please. இந்த கிளாஸ்ல இருக்கிற எதிர்கால டாக்டர்கள் ஒருத்தர் எனக்கு லவ் லெட்டர் எழுதியிருக்காரு. அது எவ்வளவு இலக்கிய நயத்தோட எழுதியிருக்காருன்னு படிச்சு காமிக்கிறேன். கண்ணே கிருஷ்ணா, உன் காடை கண் பார்வை கிட்டியதற்கு நன்றி. கதால் என்பது கன்சரை போன்றது, அதான் காதல். என்னை அரித்துக் கொண்டே இருக்கிறது. நீதான் எனக்கு ஆடையார் கன்சர் அஸ்பத்ரி. எப்பொழுது என்னை ஆட்கொல்ல போகிறாய்? இன்னும் படிக்கணுமா?
வேண்டாம் வேண்டாம், தமிழ் மறந்து போகும்.
இவ்வளவு அழகா தமிழை கொலை பண்றவரை எந்த தமிழ் பொண்ணாவது காதலிக்க முடியுமா?
யார் அந்த புலவர்?
உங்கள ஒருத்தர் தான். இப்ப யாருன்னு சொல்ல வேண்டியதில்ல.
ஏங்க நடந்ததெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்து நடபடைக்கிட்டு இருக்கீங்களா?
என்ன என்ன பண்ண சொல்ற?
போலீஸ்க்கு போங்க.
வேலைக்கு சேரவா?
என்ன கிண்டல் பண்றீங்களா?
என்ன என்ன ஒரு பொண்ணை இன்சல்ட் பண்ணா அந்த பொண்ணு அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாளா?
அதுக்காக எல்லார் முன்னாலையும் அவமானப்படுத்தணுமா?
அப்பா தனியா நிக்க வச்சு அவமானப்படுத்த சொல்ற.
அப்பா கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா?
நான் பேசலடா, அதான் உங்க அம்மா பேசிக்கிட்டு இருக்காளே.
இந்த அப்பாக்களே இப்படித்தான், பிள்ளைங்களை சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. வெறும் இனிஷியலா நிக்கிறதோட சரி.
அவன் செய்யற காரியத்துக்கு அந்த இன்ஷா நிக்கிறது கூட தப்புன்னு நினைக்கிறேன். எக்கேடு கட்டு போங்க.
அவரு கிடக்கிறார். ம், இந்த அவமானத்துக்கு நாம பதில் சொல்லுவோம்.
என்னம்மா பண்ணணும்?
ஒரு பொண்ணோட திமிரு அடக்கணும்னா அவ தலையில அடிச்ச சீருவா, அவ மனசுல அடி அடங்கிருவா.
கிருஷ்ணா. ஓ நீயா?
யார் அது கிருஷ்ணா?
அது யாரும் இல்ல, அவ ஒரு திமிர் பிடிச்ச கழுத.
அவளுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
ஒண்ணும் இல்ல, just forget it. Come on come on I say.
இந்த வருமா ஓ ரசிகர்களுக்கு அர்ச்சனா யாருங்கிறத நான் இன்னும் அறிமுகப்படுத்தலைன்னா அவங்க என் ஆயுசு குறைச்சு மேல அனுப்பிச்சிருவாங்கம்மா.
அது சரி.
என்ன மேல அனுப்புறதா?
அது இல்ல சார், மக்கள் கிட்ட விளம்பரம் ஆயிட்டா அந்த மதிப்புக்கு தகுந்தபடி என் எழுத்து நிலைச்சிருக்கணும் இல்லையா?
ஏன் நிலைக்காதுங்கிற? உலகத்துல காத்துக்கு அழிவு உண்டுன்னா கற்பனைக்கும் அழிவு. அறிவுக்கு வேலை கொடுக்குற ஒரு சம்பவமோ சந்தர்ப்பமோ உனக்கு வாச்சிடுச்சுன்னு வச்சுக்க, உன் எழுத்தை நிறுத்த முடியும்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட் கிருஷ்ணா, ஓ ரசிகருடைய வேண்டுகோளின்படி நீ உடனே ஒரு தொடர்கதையை ஆரம்பிக்கிற. அதுக்கு தலைப்பு மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா உன் போட்டோவை போட்டு போஸ்டருக்கு ஆர்டர் கொடுத்துருவேன், பப்ளிசிட்டியும் பண்ணிடுவேன். தொடர்கதையினுடைய தலைப்பு
ஸ்வரபேதம் எப்படி சார் இருக்கு?
ஸ்வரபேதம், சபாஷ், அருமையான தலைப்பு.
சப்ஜெக்ட் மேட்டர் யோசிச்சிட்டியாம்மா?
சப்ஜெக்ட் கிடைச்சாச்சு, மேட்ரு தன்னால அப்பப்ப டெவலப் ஆகணும். ஒரு அனுபவத்தோட ஆரம்பம் தான் என் தொடர்கதை. கசப்புலயும் ஒரு இனிப்பு, கோடையிலையும் ஒரு குளிர், அப்படி ஒரு டைப் என் ஸ்வரபேதம்.
பியூட்டிஃபுல். ஆஹா,
சரிதானே சார்?
பேஷ் பேஷ். வெங்கட்ராமா, கெட்டப் ரொம்ப பிரமாதம். ஐயாயிரம் போஸ்டர் போட சொல்லு. அடுத்த வாரத்துக்குள்ள எல்லா ஒரு ஏஜென்ட்டுக்கும் அனுப்பிச்சு வச்சிரு. இது இங்கே இருக்கட்டும். நீ போ. இந்த பாரு, போஸ்ட் கார்டு சைஸ்ல கிருஷ்ணா போட்டோவை பத்தாயிரம் காப்பி போட சொல்லு.
சார்
போஸ்டரை பார்த்ததும் போட்டோ கேட்டு எழுதுவாங்க. என்ன பாமா, போஸ்டர் பாத்தியா?
ஏங்க, இதுதான் அர்ச்சனாவா? இது எப்படிங்க கதை எழுதுது?
ஏன்னா வேலை. அது மட்டும் இல்ல, உன் மகன் படிக்கிற மெடிக்கல் காலேஜ்ல ஃபைனல் இயர் படிக்கிறா அவ.
ஏ விஜி, இதுவா அது?
ம்,
என்னது அம்மாவும் மகனும் அது இதுன்னு புதிர் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஏ விஜி, உனக்கு இந்த பொண்ணை தெரியுமா?
தெரியாதுப்பா.
புத்திசாலிகளை தான் நீ தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டியே.
இவ்ளோ பெரிய எழுத்தாளரும் தெரியாதுன்னு சொன்னப்பா.
நீயே பாராட்டுற பத்தியா? அம்மா, இவ்வளவு படிச்சிருக்கியா?
ஆ,
அடி, ஆபீஸ்ல உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் தர்றேன், நல்லா படி.
Sorry, I am very sorry.
டேய் கிருஷ்ணா, என்ன குழப்பம் சாப்பாட்டுல?
ஒண்ணும் இல்லப்பா, என்னோட நாவலுக்கு நல்ல பேஸ் கிடைச்சிருக்கு, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். முதல் அத்தியாயத்தை ஹீரோ மேல ஆரம்பிக்கலாமா இல்ல ஹீரோயின்ல இருந்து ஆரம்பிக்கலாமா?
சோ ஹீரோ கிடைச்சிட்டான்.
தம்பி, ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், என் கூட வரியா? வா வா வா, நல்ல ஐஸ்கிரீமா வாங்கி தரேன்.
என்னடா ஊராம்பளே பார்சல் கட்டுறியா? அயோக்கிய ராஸ்கல். நடடா நடடா, ஸ்டேஷனுக்கு நடடா. உள்ள பிடிக்கிறதுன்னு அலையறானுங்க, ஒவ்வொரு பள்ளிக்கூடமா அலையறானுங்க புள்ள பிடிக்கிற பசங்க. ஆளு மூஞ்சி நடடா நடடா நடடா.
சார், இந்த மாச சம்பளம்
എന്താ ശമ്പളം?
உண்டா? சம்பளம் எந்தியா?
നിന്റെ മകൻ പതിനെട്ട് ഗ്ലാസും നാല് കപ്പും ഉടച്ചിട്ടുണ്ട്. അതിന് ഈ മാസം ശമ്പളം ശരിയാ പോയി.
விளையாடுறியா நீ? இந்த ஹோட்டலுக்கு பதினெட்டு கிளாஸும் நாலு கப்பும் நானே பக்கத்து ஹோட்டல்ல இருந்து கொண்டாந்து வச்சிருக்கேன். அதுக்கு சம்பளம் இல்லைன்னா இப்படியா? குடியா
ഏയ്, ഈ മാസം ശമ്പളം ഇല്ല, നീ പോയി ജോലി നോക്ക്.
என்ன ஜோலி நோக்கிறது? குடியா நீ சம்பளம்?
ആ.
எனக்குன்னு வந்து பிறந்தான் பாரு ஒரு பையன், கிளாஸ உடைச்சே சம்பளத்தெல்லாம் போகிடுறான். இன்னைக்கு அவனை உடைக்கிறேன். எங்க மாட்டோம்? ஓய் ஓய், பாடா இங்க விரல சுப்ரணி. டேய் பிச்சைக்காரனுக்கு பிறந்த பயல, தப்பா உடைச்சே சம்பளத்தெல்லாம் போகிட்டியடா.
அப்பா
உன்னை இங்கே கொன்னுடுறேன் கொன்னுடுறேன் ராஸ்கல், கொன்னு கொடு கொடு சாப்.
யோ, இனிமே அடிச்ச மறுகட்டுறேன், ஜாக்கிரதை.
அடாய், உடஞ்ச பல்ப மாதிரி இருக்க, என்ன பார்த்தா அந்த வார்த்தையை சொல்ற? உன்னை ஏறி மிதிச்சேன்னா அப்படி.
யோ நிறுத்தியா? வளர்ற பிள்ளைய இப்படி அடிக்கிறது?
ஏன் உன்னை இப்படி அடிச்சுதான் நீ வளராமையே பூட்டியா?
யோ, உனக்கு பிள்ளைய பிடிக்கலன்னா தாராளமா கொடுத்துரு, நான் செஞ்ச புண்ணியம் முன்ன எடுத்துக்கிட்டு போறேன்.
உங்ககிட்ட கொடுத்துற சொல்றியா? புள்ளைய எடுத்துக்கிட்டே போறேன்றியா?
ஆமையா, என்ன சந்தேகப்படுற?
அதுக்கே வேட்டி அவுக்குற?
வேணும்னா நூறு ரூபாய் பணம் தர்றேன்.
பணமா?
ம்.
ஆஹா, இது இருந்தா தான் எனக்கு சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது. போயாவது எனக்கு பணம் கிடைக்கட்டும், எடுத்துக்கிட்டு போயா.
வாடா கண்ணா வா.
வர்றேன்.
போடா. நூறு முழுசா பார்த்து எத்தனை நாள் ஆகுது?
ஏ சர்வர்,
சாருக்கு என்ன வேணும்? ஏன்டா அதுக்குள்ள வந்துட்ட?
பொட்டி படுக்கையோட போறேன். ஒருவேளை திரும்பி வந்தா இதுல எனக்கு இருபத்தஞ்சு ரூபாய் ஷேர்.
போட்டாங்க அல்பே
சதா போயா.
போடா. நீ இல்லைன்னா இன்னொரு பிள்ளைய பெத்துக்கிற தெம்பு எனக்கு இருக்குடா. ஓஹோ, உங்க அம்மா செத்து விட்டாளோ? அது பாத்துக்கலாம்.
கண்டேன் பிள்ளையை.
எங்க எங்க?
அதோ அதோ வராரு பாருங்க.
ஏதோ
கை விரல சூப்பிக்கிட்டு கண்ண மாதிரி வராரு பாருங்க. வா கண்ணா வான்னு சொல்லுங்க, வாரி அணைச்சிக்கங்க, உச்சி முகருங்க, உள்ள பாசத்தை எல்லாம் கொட்டுங்க. தாவுடா தாய் மேல.
தாய்
அச்சே, ஏய்யா வளர்ந்த பிள்ளைய கூட்டிட்டு வான்னு சொன்னா வளர்ற பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்க.
நீங்க வளர்த்துக்கலாமே.
நான் வளர்க்கறதுக்கு தானே நாயா பூனையா? காணாம போன என் பிள்ளைக்கு இப்ப வயசு இருபத்தஞ்சு இருக்குமே ஐயா. விவரத்தை சொல்றதுக்கு முன்னால ஓடிட்டியே.
இந்த பாரு, இந்த கொலை குழந்தை எங்க இருந்து புடிச்சிட்டு வந்து அங்கே கொண்டு போய் விடு.
விடுறதா? விட்டா யார் ஏத்துக்குவா?
என்னது?
ஆனான பாடுபட்டு அடி உதையெல்லாம் போலீஸ் கிட்ட வாங்கி ரத்தம் சிந்தி தியாகம் செஞ்சு இந்த போட்டோ புள்ளைய கையோட புடிச்சுக்கிட்டு வந்திருக்கிறேன். விளையாடுறீங்களா?
பின்ன இவனோட என்ன விளையாட சொல்றியா? கூட்டிட்டு போ.
ஏத்துக்கோ.
கூட்டிக்கிட்டு போ.
முடியாது.
முடியாது. இனிமே இந்த அர்ச்சனாவுக்கு நீ ரசிகனா இருக்கவும் முடியாது.
வேண்டாம், எனக்கு அர்ச்சனாவும் வேண்டாம், அபிஷேகனாவும் வேண்டாம். இனி இந்த புள்ள பிடிக்கிற வேலையே வேண்டாம். நான் வர்றேன்.
அடே அடே, எந்திரா எந்திரா. என்ன என்ன சிரிப்பு? உன் வேலையை பார்க்க போய் எனக்கு வந்த வெனடி இது.
புள்ள வேணும்னு கேட்டீங்களே, அதுக்கு கடவுளா கொடுத்த பரிசு. குழந்தையில இருந்தே வளர்த்துக்கங்கன்னு கொடுத்துட்டான்.
குடுப்பான் குடுப்பான். என்னடா என்ன? ஐயோ ஐயோ ஐயோ, எந்த பிச்சைக்கார பைய பெத்த புள்ளையோ கையை நீட்டுதே. போடா. அடே அடே, என்ன இவ போடான்னு சொன்னு வீட்டுக்குள்ள போயிட்டான். போன ஜென்மத்து மிச்சமா இது. என்னடி
உள்ள போய் ஓடி பிடிச்சு விளையாடுங்க.
அடியே, ஓடி பிடிச்சு விளையாடுறது. அந்த வர்றேன் வர்றேன்.